Hello friends, welcome back AP ASTRO channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் ரொம்ப சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோம். சுவாரஸ்யமாக பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய தாள்கள் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஷேர் பண்ணுறேன். முதல்ல இன்ட்ரோ மூலிமா எதை பற்றிய தாள்கள் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. தற்போது மார்ச் மாதமானது நடந்துட்டுருக்கு. மார்ச் மாதத்தில் ஒன் ஆஃப் the ஒரு எச்சரிக்கையான நாளாக மார்ச் 13ஆம் தேதியானது வரப்போகுது. அன்று ஆக்சுவலி தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மாசியுடைய 29ஆம் நாள் கிழமை வந்து அன்னைக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வியாழக்கிழமை. ஸோ இந்த நாள் அப்படி என்ன ஒரு எச்சரிக்கையான நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பௌர்ணமியானது வருது. வரக்கூடிய பௌர்ணமி மாசி மாதத்தில் மக நட்சத்திரத்தில் வரக்கூடிய பௌர்ணமி. இந்த பௌர்ணமி சாதாரண பௌர்ணமி கிடையாது. இந்த பிரபஞ்சத்தில் அதிசக்தி வாய்ந்த ஒரு பௌர்ணமி என்று இந்த பௌர்ணமியை சொல்லலாம். இந்த பௌர்ணமி அன்னைக்கு கிரகங்களிடையே ஏற்படக்கூடிய சேர்க்கை மாற்றங்கள் இதன் காரணமாக ஒவ்வொரு ராசிக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் இந்த பௌர்ணமியிலிருந்து என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் கன்னி ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ கன்னி ராசிக்காரங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஸோ கன்னி ராசியில் பிறந்தவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு இந்த பௌர்ணமியிலிருந்து என்ன தலையெழுத்து மாறுங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இந்த பௌர்ணமியில் கிரகநிலைகள் உங்களுக்கு சாதகமாக இருந்தால் என்ன மாதிரியான பலன் கிடைக்கும், பாதகமாக இருந்தால் என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத உங்களுக்கு டீப்பாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஆக்சுவலி இந்த பௌர்ணமியில் உங்களுக்கு தொழில் எப்படி இருக்கும், உத்தியோகம் எப்படி இருக்கும், பணம் எப்படி இருக்கும், காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத எல்லாமே உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். எல்லாத்தையுமே தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அதுக்கு முன்னாடி மாசி மாத பௌர்ணமி நாளுடைய சிறப்பையும் இந்த நாளில் கன்னி ராசிக்காரங்க நீங்கள் விரதம் இருந்தால் வழிபாடு செய்தால் இந்த நாளில் கிடைக்கக்கூடிய பலன்களும் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். முதல்ல ஆன்மீக ரீதியாக மாசி மாதத்துடைய பௌர்ணமியுடைய முக்கியத்துவத்தை இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. இந்த நாளில் பூஜை வழிபாடெல்லாம் நான் சொல்கிறத நீங்கள் செய்தீங்கன்னா இப்பிறவிக்கு பிறகு இனி பிறவா நிலை உங்களுக்கு கிடைக்கும். அப்புறம் சிவதீட்சை பெற்ற யாகமும் இந்த வழிபாடு பெற்றுத்தரும். ஸோ இந்த பௌர்ணமி அந்த மாதிரியான சிறப்பு பௌர்ணமி. ஆக்சுவலி மக நட்சத்திரத்துக்கு அதிபதி நவக்கிரகங்களில் நிழல் கிரகங்களாக ஒன்றான கேது பகவான் ஆவார். இவர் ஞானத்தையும் மோட்சத்தையும் அதிகம் அருள்பவர். கேது பகவான் ஞானத்தை அளிப்பதோடு மிக பெறக்கூடிய செல்வத்தை அள்ளித்தரக்கூடிய வல்லமை உள்ளவர். இப்படி பல புண்ணிய அம்சங்களை கொண்ட மாசி மாதத்தில் கேதுவின் நட்சத்திரமான மக நட்சத்திரத்தில் சந்திரன் வரக்கூடிய தினம்தான் மாசி பௌர்ணமி. இப்படி பூரண சந்திரன் அமையக்கூடிய நாளில் மாசி மாத பௌர்ணமி வந்து ரொம்ப விசேஷமானதாக கருதப்படுது.
இப்பேற்பட்ட மாசி மகா பௌர்ணமி அன்று கோவில்களில் சிவன், விஷ்ணு, முருகன் ஆகிய மூவருக்கும் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள், யாகங்கள், உற்சவங்கள் நடைபெறும். ஸோ இந்த தினத்தில் மற்ற மாதங்களில் வரக்கூடிய பௌர்ணமி தினங்களில் விரதம் மேற்கொள்வதை போன்று மாசி மாத பௌர்ணமி தினத்தன்று கன்னி ராசிக்காரங்க விரதம் இருந்தீங்கன்னா சிறப்பான பலன் உங்கள் வாழ்க்கையில் பெற முடியும். மாசி மாத பௌர்ணமியில் இது மட்டும் இல்லாமல் சத்யநாராயண பூஜை வீட்டில் இல்லைன்னா கோவிலில் செய்வது சிறப்பு. அது மட்டும் இல்லாமல் உங்கள் ராசிக்காரங்க நீங்கள் மாலை நேரத்தில் சூரியன் அஸ்தமனத்துக்கு பின்னர் அம்மன் கோவில்களில் வழிபாடு செய்வது அதிக நன்மைகளை வந்து தரும். ஸோ அப்புறம் மாசி மாத பௌர்ணமி அன்னைக்கு நீங்கள் கிரிவலம் செல்ல சான்ஸ் கிடைச்சதுன்னா கண்டிப்பாக கிரிவலம் செல்லுங்க. ஏன்னா அந்த சமயம் வண்டுகள் மொத்தமாக பறக்கக்கூடிய காட்சியை பார்க்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு கிடைச்சதுன்னா உங்களுடைய பல மனித பிறவிகளுடைய கர்மாக்கள் அந்த நொடிப்பொழுதே தொலைந்ததாக ஐதீகம். அதனால் கண்டிப்பாக வந்து கிரிவலம் செல்வதற்கு முயற்சி பண்ணுங்க. அதை பார்க்கறது வாய்ப்பு கிடைச்சா அதை விட உங்களுக்கு யோகம் கிடையாது. இப்பிறவிக்கு பிறகு இனி பிறவா நிலை உங்களுக்கு கிடைக்கும். மேலும் அனைத்து துறைகளில் ஈடுபடக்கூடிய கன்னிராசிக்காரங்க மாசி பௌர்ணமியில் கிரிவலம் வழிபட்டிங்கன்னா அதிக பலன்கள் வந்து பெற முடியும் உங்கள் துறையில். அப்புறம் கணவனை பிரிந்து வாழ்பவர்கள் கணவருடைய அன்பை பெற்று இணைப்பிரியாமல் வாழக்கூடிய அமைப்பு கூட கிரிவலம் மேற்கொண்டிங்கன்னா உங்களுக்கு உண்டாகும். அதிக அளவு கடன் வாங்கி அதை திருப்பி செலுத்த முடியாமல் திணறவங்க கூட மாசி பௌர்ணமி தினத்தில் ஏதாவது ஒரு சிவன் கோவிலில் கிரிவலம் வந்து வழிபாடு செய்தீங்கன்னா விரைவில் கடன் பிரச்சனைலாம் உங்களுக்கு தீரும். ஆக மொத்தம் மாசி மாதம் வரக்கூடிய பௌர்ணமியில் விரதம் இருந்து சிவனையும் அம்பிகையும் துதித்து விளக்கேற்றி வழிபட்டு வந்தீங்கன்னா துன்பங்கள் விலகி ஓடிவிடும், இன்பங்கள் நிலைத்திருக்கும். ஒருவேளை இந்த நாளில் நான் சொன்னதை எதுவுமே உங்களால் செய்ய முடியலன்னா இந்த நாளில் சக்கரை பொங்கலை நெய்வேத்தியமாக வைத்து ஈசனை வழிபாடு செய்யுங்க. இது செய்தாவே உங்களுக்கு சிறப்பு கிடைக்கும். சிவதீட்சை பெற்ற யாகம் இந்த வழிபாடு பெற்றுத்தரும். அதனால் இது ஒன்று மட்டுமாவது செய்யுங்க. ஸோ இதுதாங்க இந்த நாளுடைய சிறப்பும் இந்த நாளில் செய்ய வேண்டிய வழிபாடோ. இப்போ நெக்ஸ்ட்டு உங்கள் ராசிக்கு இந்த நாளில் கிடைக்கக்கூடிய பலன்களை வந்து பார்க்க போகிறோம். இந்த நாளில் கிடையாது, இந்த நாளில் இருந்து அடுத்த ஒரு வாரத்துக்கு இதுதான் உங்களுக்கு பலன் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. சரி வாங்க, பௌர்ணமி பலன் என்னங்கிறத பார்க்கலாம். இந்த பௌர்ணமியில் நீங்கள் உத்தியோகத்தில் சிறப்பாக செயல்படுற மாதிரி கிரகநிலைகள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. உங்கள் புதுமையான கருத்துக்கள் மற்றும் யோசனைகள் வந்து மேல் அதிகாரிகள் ஏற்றுக்கொள்வாங்க மற்றும் உங்களுக்கு தேவைப்படக்கூடிய ஆதரவை அவங்க கொடுப்பாங்க. அப்புறம் வியாபாரம் அல்லது தொழிலில் ஈடுபடக்கூடிய கன்னிராசிக்கார அன்பர்கள் உங்களுடைய முதலீடுகள் மூலம் லாபம் காண இன்னும் சற்று பொறுமையை இந்த மாதம் காக்க வேண்டும். பொறுமையை காக்கலன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு நஷ்டம் ஏற்படும். அப்புறம் ஒரு புதிய தொழிலை தொடங்க விரும்புவோர் சிறிய அளவில் ஆரம்பிக்கிறது சிறந்த வழியாக இருக்கும். அதனால் நீங்கள் சிறிய அளவில் இந்த பௌர்ணமியில் ஆரம்பிக்கிறது உங்களுக்கு நல்லது. அப்புறம் திருமணமான தம்பதிகளுக்கிடையே குடும்ப விஷயங்களில் சிறிய கருத்து வேறுபாடுகள் எழலாம்.
எனவே உங்கள் பேச்சில் கவனமாக இருக்கணும். அது இருந்தாவே பிரச்சனை இல்லாமல் தப்பிக்க முடியும். திருமணமான தம்பதிகள் சிறந்த தருணங்களை பகிர்ந்து கொள்வதற்கு இந்த பௌர்ணமியில் வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். அப்புறம் நீங்கள் சில சிறிய உடல் உபதைகள் சந்திப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. மெயினாக அஜீரண கோளாறு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால் உண்ணக்கூடிய உணவில் கவனம் தேவை என்று உங்களுக்கு எச்சரிக்கையானது இருக்குது. அப்புறம் காது மற்றும் மூக்கு விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும். இந்த பௌர்ணமியிலிருந்து உங்கள் பொருளாதார நிலை நம்பிக்கை அளிக்கக்கூடிய விதத்தில் இருக்கும். அப்புறம் பல்கலைக்கழகம் மற்றும் பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்கள் உங்களுடைய செயல்திறன் சிறப்பாக இந்த பௌர்ணமியிலிருந்து இருக்கும். நீங்கள் அதிக மதிப்பெண்களை பெறுவதற்கு கொஞ்சமாக ரிவிஷன் பண்ணால் கூட போதும். கண்டிப்பாக அதிக மதிப்பெண்கள் ஈஸியாக உங்களால் பெற முடியும். ஆக மொத்தம் இந்த பௌர்ணமி உங்கள் ராசிக்கு இந்த மாதிரியான பலனை கிடைக்க செய்யும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த பௌர்ணமியிலிருந்து காதல் பண்ணிட்டு இருக்கக்கூடிய கன்னிராசிக்காரங்க இடையே சிறு சிறு விஷயங்களை கூட மோதல்கள் ஏற்பட வாய்ப்பிருக்கு. எனவே உங்கள் உறவுகளில் கவனமாக செயல்பட வேண்டும். கணவன் மனைவியாக இருக்கக்கூடிய கன்னிராசிக்காரங்க இருவரும் இணைந்து ஒன்றாக அழகான நினைவுகளை உருவாக்கணும். அப்புறம் உங்கள் உறவு சார்ந்த விஷயங்களில் பிறரிடம் விவாதிக்கக்கூடாது. அப்படி விவாதிச்சிங்கன்னா அது உங்களுக்கு ஆபத்து. அப்புறம் உங்களுடைய தலையீடு உங்கள் உறவின் ஒற்றுமையை பாதிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் வீட்டில் இருக்கக்கூடிய வயது மூத்த நபர்களோடு தொடர்பு மூலம் நீங்கள் பயனடைய முடியும். மற்றும் உறவு மகிழ்ச்சிகரமானதாக மாற நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். மேலும் குழந்தைகளுடன் உங்கள் பந்தம் ஆதரவு பலமும் நிறைந்திருக்க அவங்கள புரிந்து செயல்படணும். ஸோ உறவு விஷயத்தில் இந்த பௌர்ணமியிலிருந்து கவனமாக செயல்படணும் என்று எச்சரிக்கை உங்களுக்கு விடுக்கப்பட்டிருக்கு. அப்புறம் ஃபைனலாக இந்த பௌர்ணமியிலிருந்து உங்கள் பொருளாதார நிலை அனுகூலமாக இருக்குது. சீரான நிதிநிலை காரணமாக நீங்கள் பாதுகாப்பாக இருக்கிற மாதிரி உணர்வீங்க. உங்களுக்கு அதிக வருமானம் வரலாம். உபரி வருமானத்தை கொண்டு நல்ல லாபம் தரக்கூடிய புத்திசாலித்தனமான முதலீடுகளை இந்த பௌர்ணமியில் செய்வது சாதகமானதாக இருக்குது. உங்கள் குடும்பத்தினருடைய நிதிநிலை சிறப்பாக இருக்குது. உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் நண்பர்கள் உங்களுக்கு நிதி ரீதியாக நல்லா சப்போர்ட் இருப்பாங்க. அவர்களுடைய வழிகாட்டுதல் மற்றும் பரிந்துரைகள் சரியான முடிவுகளை எடுக்க உதவியாக இருக்கும். அப்புறம் செல்வத்தை அதிகரிப்பதற்கு வாய்ப்பெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். அந்த வாய்ப்பை அடையாளம் காண உங்களுக்கு கண்டிப்பாக இந்த பௌர்ணமி உதவியாக இருக்க போகுது. உங்களுடைய உண்மையான ஒத்துழைப்பு மற்றும் உங்களுடைய கடின உழைப்புக்கு அங்கீகாரம்லாம் இந்த டைம் கிடைக்கும். ஸோ அதிர்ஷ்டத்தால் வெகுமதி பெற போகிறீங்க இந்த பௌர்ணமியில் இருந்து. ஸோ நிதிநிலையில் இந்த மாதிரியான பலன் உங்களுக்கு கிடைக்க போகுது. ஆக மொத்தம் உங்களுடைய நிதிநிலை எப்படி இருக்கும், உங்களுடைய காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், தொழில் பொது வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த பௌர்ணமிக்கு பிறகு உங்களுக்கு என்னங்கிறத டீப்பாக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை நீங்கள் இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சு பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து தெரிஞ்சு பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் கன்னிராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம், இதற்கேற்ப இந்த பௌர்ணமியிலிருந்து நடந்து பலன் பெறட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய முக்கியமான வீடியோலாம் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.